நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா தந்தை பெரியார். நம்மளுடைய யூனிட் சிக்ஸ்ல மூணுல ஒரு பங்கு பெரியார், அண்ணாதுரை, நீதி கட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மூணா சிலபஸை பிரிச்சோம்னா ஒரு பக்கம் இலக்கியம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய விடுதலை போராட்ட வரலாறு ஃபுல்லாவே ஒரு பார்ட்டு. இப்போ பெரியார் அண்ணாதுரை மட்டுமே பார்த்தோம்னா நூத்தம்பதுக்கு மேற்பட்ட கேள்விகள். அப்போ ஒரே வீடியோல பார்க்க முடியாது, நம்ம இதுல வந்து ஒரு பார்ட் வந்து பார்க்கலாம். ஸோ பெரியாரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட் வந்து நான் போட்டிருக்கேன், ஒரு வெள்ளை சட்டை. இந்த வெள்ளை சட்டையை ஒரு ஃபங்க்ஷன்ல போடுறதுக்காக எடுத்தேன் நான். அப்போ இந்த ஃபங்க்ஷன்ல போறதுக்காக எடுத்துட்டு, ஆனா இந்த சட்டையை வந்து அந்த ஃபங்க்ஷன்ல போட முடியல. அன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னால பல்லே விளக்க முடிஞ்சது. அப்ப இந்த சட்டையை நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த சட்டைக்கு வந்து ராசி இல்லை, இதை போட்டா நமக்கு வந்து அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும் இப்படின்னு நம்ம நிறைய வச்சிருப்போம். இதே மாதிரி தான் குரூப் ஃபோர் எழுதி அது வராத போது இந்த சட்டை எனக்கு வந்து அன்லக்கி அப்படின்னு சிலதை பார்ப்போம். ஆனா சில நேரங்கள்ல நமக்கு என்னன்னா எப்ப மோட்டிவேஷன் வேணும்னு தோணுதோ அந்த மாதிரி நேரத்துல ஓகே எது அன்லக்கியா இருக்கோ அதை போட்டு நம்ம எவ்வளவு அன்லக்கின்னு தெரிஞ்சுக்குவோம். உதாரணத்துக்கு நான் படிக்கும் பொழுது கல்யாணம் காது குத்து எதுக்குமே போகவே மாட்டேன். ஆனா எப்ப நமக்கு வந்து மோட்டிவேஷன் குறையுதோ அன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அப்ப நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க, நீ சும்மா தான் இருக்கியா? அந்த வார்த்தை தான் அப்படியே சுருக்குன்னு இருக்கும், சுள்ளுன்னு கோவம் வரும். ஆனா நம்மளால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம படிக்கிறத அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்கியா அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்குள்ள நம்ம சொல்லிக்குவோம், நான் இன்னைக்கு செய்யற வேலைக்கு எனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடைக்கல, இன்னைக்கு எனக்கு பலன் கிடைக்கல, இந்த வாரம் கிடைக்குமான்னு தெரியாது, இந்த மாசம் கிடைக்குமான்னு தெரியாது, ஆனா ஒரு நாள் நான் வேலை வாங்குவேன், அன்னைக்கு இதுக்கு எனக்கு சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு நமக்கு நமக்குள்ள நம்ம வந்து சொல்லிக்கணும். ஸோ அப்ப வெள்ளை சட்டை கருப்பு சட்டையை விட்டுருவோம், நம்ம பெரியாருக்கு போவோம். இது வந்து என்னன்னா நம்பிக்கை, வெள்ளை சட்டையா கருப்பு சட்டையா எது அப்படிங்கிறது. இதுல மூட நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருக்கு. சிலதுக்கு என்னன்னா சட்டைக்கும் இதுக்கு அதிர்ஷ்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, அதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பெரியாருடைய முக்கியமான ஒரு கருத்து. ஸோ இப்ப பெரியாரை பத்தி பார்க்கும் பொழுது பதினெட்டு எழுபத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு ராஜகோபாலாச்சாரிக்கு அடுத்த வருஷம். அப்போ அவரை விட இவருக்கு ஒரு வயசு கம்மி. செப்டம்பர் பதினேழு, இந்த செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து, அதாவது இந்த டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இருந்து சமூக நீதி நாள் தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான சோசியல் ஜஸ்டிஸ் டேவா அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். அது மட்டும் இல்ல, நிறைய திட்டங்கள் செப்டம்பர் பதினேழுல தொடங்கி வைக்கப்படும். அதே செப்டம்பர் பதினேழுல தான் தன்னுடைய குருநாதர் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராபின்சன் பூங்கால கொற்றமலையில திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. ஒரு சின்ன கூட்டம் நடைபெற்றது. இப்ப செப்டம்பர் பதினேழு அவருடைய பர்த்டே முக்கியமான ஒண்ணு. பெரியாருக்கு பத்தொன்பது வயசுல கல்யாணம் ஆகுது. இருபத்தஞ்சு வயசுல ஆன்மீகத்துல நாடலாம் சொல்லி காசி பக்கம்லாம் போறாரு. அதுல ஒண்ணு விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்காவா ஒரு நாத்திகரா மாறுறாரு. கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்துக்கிறார். இவருக்கு வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்துல ஈரோடு நகரசபை தலைவர் பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது, அதுக்கப்புறம் காங்கிரஸ்குள்ள வர்றாரு. அதற்கு காரணமாக இருந்தவர் ராஜகோபாலாச்சாரி. சோ இப்ப காங்கிரஸ்குள்ள வரக்கூடிய பெரியார் அப்ப காங்கிரசினுடைய ஒத்துழையாமை இயக்கம் காந்தியை ஏத்துக்கிறாரு, ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபடுறாரு. கள்ளுக்கடை மறியல் இவருடைய முக்கியமான ஒரு போராட்டமா இருக்கு. தன்னுடைய சொந்த தோட்டத்தில் ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார் தாதம்பட்டியில. தலைவர்கள் சொல்லுவாங்க, செய்யறவங்க ரொம்ப குறைவா இருப்பாங்க. இத்தனைக்கும் அவர் நினைச்சிருந்தா வெறும் கல்லு பானையை மட்டும் உடைச்சிருக்கலாம், எதற்காக மரத்தையே வெட்டினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியார் வந்தால் மரத்தை வெட்டி விடுவார், நாமளா பானையை உடைச்சிடலாம்னு மத்தவங்க எல்லாம் பானையை உடைச்சிருப்பாங்க. அப்ப தன்னுடைய சொந்த தோட்டத்திலேயே ஐநூறு மரங்களை வெட்டி வீழ்த்தியவர் பெரியார். இவருடைய தங்கை கண்ணம்மா, அதுக்கப்புறம் நாகம்மை, இவங்க ரெண்டு பேருமே இதுல வந்து மனைவி நாகம்மை, அதுக்கப்புறம் தான் மணியம்மை வர்றாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேருமே கள்ளுக்கடை மறியல கலந்துருக்காங்க. இதுக்கப்புறம் பெரியார் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அது இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு. இதுல பார்த்தோம்னா இருபத்தி நாலுல நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வைக்கம் சத்தியாகிரகா. வைக்கம் சத்தியாகிரகா ஒரு முக்கியமான ஒண்ணு. அதுல ஜார்ஜ் ஜோசப் ரோசாபுதுரை மதுரையில் தன்னாட்சி இயக்கம் நடத்தியவர், அவர் தான் முக்கியமான கான்ட்ரிபியூஷன் பண்றாரு. ஆனா மகாத்மா காந்தி சொல்றாரு, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், நீங்கள் அங்க இருக்கக்கூடாது, வந்துருங்கன்னு சொல்ல பொழுது பெரியாரை அழைத்தது நம்முடைய ஜார்ஜ் ஜோசப். இது குரூப் ஒன் பிரிலிம்ஸ்ல கேட்ட கேள்வி. அவர் தான் கூப்பிட்டாரு. அப்ப இவருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக அவர்களால் வழங்கப்படுகிறது. திருவி கல்யாண சுந்தரனார் அவருக்கு வைக்கம் வீரன் பட்டம் கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியே வர்றார். காரணம், வகுப்புவாதி இடஒதுக்கீடு கேட்டு அவர் கொடுக்கக்கூடிய தீர்மானம். அந்த தீர்மானம் காங்கிரஸில் ஆறு முறை கொடுத்தும் நிறைவேற்றப்படவில்லை. ஏன்னா அங்க பெரும்பான்மையை வேணும், யாரும் அப்ரூவ் பண்ணல, நிறைவேற்றப்படல. இருபத்தஞ்சுல திருவிக தலைவராக இருக்கார், அப்பவே கிடைக்கல. அதனால அது மட்டும் இல்லை, இன்னொரு காரணம், பெரியார் வந்து காங்கிரசுக்கு தலைமை ஏற்கும் பொழுது, அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை தலைமை ஏற்கும் பொழுது முதன் முதல்ல பிராமணர் அல்லாதவர் பெரியார். அவருக்கு எதிராக வாவேசு ஐயர் தீர்மானம் கொண்டு வருகிறார், நம்பிக்கையில்லா தீர்மானம். அப்ப வாவேசுக்கும் பெரியாருக்கும் முன்னாடியே ஆகாது. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தோம்னா சேரன் மாதேவி குருகுலத்துல வாவேசு பிராமணர்களுக்கு தனிப்பந்தி, அதை கண்டித்து இந்த ரெண்டு காரணம், ஒண்ணு வகுப்புவாத இடஒதுக்கீடு கேட்டு அது கிடைக்கல, பிராமணர்களுக்கு சேரன் மாதேவி குருகுலம் காங்கிரசுடைய ஃபண்டிலிருந்து செயல்படுகிறது, அங்க வந்து பிராமணர்களுக்கு தனிப்பந்தியா, இது ரெண்டையும் எதிர்த்து பெரியார் வெளியே வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கிறார். இப்ப பெரியார் நீதி கட்சிக்கு போகல. ஏன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே ஆட்சி அமைத்து விட்டது. நீதி கட்சி ஜமீன்தார்கள் கையில இருக்கு, அங்க போனா அதிகாரம் கிடைக்கும். ஆனா பெரியார் அதிகாரத்தை விரும்பவில்லை. அவர் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கிறார். இருபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்படக்கூடிய சுயமரியாதை இயக்கத்துக்கு இருபத்தி ஒன்பதுல தான் மாநாடு நடத்துறார். இது முக்கியமானது. நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல மாநாடு எங்கன்னு பார்த்தோம்னா செங்கல்பட்டு. இதுக்கு தலைமை சவுந்தரபாண்டியன், டபிள்யூ பி சவுந்தரபாண்டியன் எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடத்துறாரு. முதல்ல வடக்க, அதுக்கப்புறம் மேற்கு பக்கம் ஈரோட்ல நடக்குது ரெண்டாவது மாநாடு. எம் ஆர் ஜெயக்கர் தலைமை தாங்குறார். முப்பத்தி ஒண்ணு சவுத்துக்கு போயிட்டாரு, விருதுநகர்ல மாநாடு, சண்முகம் அப்படிங்கிற ஒரு தலைமை தாங்குறார். அப்ப பெரியார் வந்து பார்த்தோம்னா தன்னுடைய இயக்கத்தை கட்டுக்கோப்பா நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல சி என் அண்ணாதுரை, பெரியார் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணம், அவரும் அண்ணாவும் சேரும் பொழுது அது ஒரு பயங்கர காம்பினேஷனா இருக்கு. தேர்ட்டி போர்ல இருபத்தஞ்சு வயசு இளைஞனா இருக்கக்கூடிய சி என் அண்ணாதுரை நீதி கட்சியில சேர்றார். இந்த அண்ணாதுரையும் பெரியாரும் சந்தித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். திருப்பூர்ல செங்குந்தர் இளைஞர் மாநாடுல சந்திக்கிறாங்க. முப்பத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல சி என் அண்ணாதுரை பெத்துநாயக்கன்பட்டி பெத்துநாயக்கன்பேட்டை ஒரு கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிட்டு தோத்து போறார். இந்த அண்ணாதுரைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுக்கான துறையூர் மாநாடு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய துறையூர் மாநாட்டுக்கு தலைமை தாங்கும் பொறுப்பை வழங்கினார் பெரியார். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா அண்ணாதுரையும் பெரியாரும் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. முப்பத்தி ஏழுல ராஜகோபாலாச்சாரி ஆட்சி அமைக்கிறார். வந்தவர் என்ன பண்றாரு? இந்தியை கட்டாய படமாக்கினார். அப்ப இதை எதிர்த்து அண்ணாவும் பெரியாரும் ரெண்டு பேருமே இந்திய எதிர்ப்பு போராட்டம். இப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ஒரே சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சிறைச்சாலைக்கு உள்ள இருந்து நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் நம்முடைய பெரியார். முப்பத்தி எட்டுல உள்ள போனவரு அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்பதுல வெளியே வர்றாரு. திராவிடர் மாநாட்டை கூட்டி திராவிட நாடு திராவிடருக்கு அப்படின்னு சொல்றாரு தேர்ட்டி நைன்ல. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதே தேர்ட்டி நைன்லயே ஸ்டாபோர்டு கிரிப்ஸ் கிரிப்ஸ் ப்ரப்போசல் நம்ம ஐஎன்எம்ல பார்ப்போம். நைன்டீன் ஃபார்ட்டி டூல அவர் வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு ப்ரொபோசல் கொடுப்பாரு. மகாத்மா காந்தி அதை நிராகரிப்பாரு, பின் தேதியிட்ட காசோலையும் பாரு. அந்த கிரிப்ஸ முப்பத்தி ஒன்பதுல பெரியார் மீட் பண்றாரு. திராவிட நாடு தனியா வேணும்னு கேட்கிறார். முகமது அலி ஜின்னாவை சந்திக்கிறார். ஜின்னா மார்ச் மாசம் தான் பாகிஸ்தான் வேணும்னு கேட்கிறாரு. ஜனவரி மாசமே ஜின்னாவை வந்து பெரியார் சந்திக்கிறார். நாங்க திராவிட நாடு தனியா கேட்கிறோம், எங்களுக்கு கோரிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல பெரியாரும் அண்ணாவும் ஹரித்துவார் போறாங்க. ஹரித்துவார்ல போய் ஒரு காலேஜ்ல பெரியார் பேசுறாரு. அதை டிரான்ஸ்லேட் ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணணும். அண்ணாதுரை தமிழ்ல நல்லா பேசுவார், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஆங்கிலத்துல அந்த அளவுக்கு பேசுவாரா அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த காலேஜ்ல பேசுனதை கேட்டுட்டு லக்னோ யூனிவர்சிட்டி, பனாரஸ் யூனிவர்சிட்டில இருந்து வந்து பேசணும்னு கூப்பிடுறாங்க. அப்ப பெரியார் சொல்றார், நான் வந்து பேசுறேன்னு. நாங்க கூப்பிட்டது உங்களை இல்ல, அண்ணாதுரைய. ஏற்கனவே அண்ணாட்ட கேட்டிருக்காங்க, தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, குருநாதர் இருக்காருப்பா நான் பேச முடியாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நாங்க அவர்கிட்ட கேட்கிறோம்னு கேட்கும் பொழுது அண்ணாதுரை எனது பேச்சை மொழிபெயர்க்க வந்தாரே அன்றி பேசுவதற்காக வரவில்லை அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாதுரைக்கு கொஞ்சம் கஷ்டமாய் போச்சு. அப்ப இந்த ஹரித்துவார் பயணம் நாற்பத்தி ஒண்ணுல அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அண்ணாதுரை ஈரோட்ல இருந்து காலி பண்ணிட்டு வந்து அப்ப வந்து திரும்பவும் காஞ்சிபுரம் வர்றார். அப்ப அவர் ஆரம்பிக்கிறது தான் திராவிட நாடு பத்திரிகை. இந்த திராவிட நாடு பத்திரிகை திராவிட நாட்டை பத்தி எழுதுறாரு. தனியா நமக்கு திராவிட நாடு வேணுங்கிற கோரிக்கை அவருக்கு இருக்கு. இந்த பத்திரிகை வந்து அதிக அளவில் விற்பனை ஆகும் பொழுது ஒரு அச்சுக்கூடம் வேணும், அந்த அச்சுக்கூடம் நிறுவுவதற்கு பணம் வேணும் அப்படின்னு வரும் பொழுது அப்ப எழுதுறதுதான் வேலைக்காரி, ஓர் இரவு, இந்த மாதிரியான கதைகள், நாடகங்கள் எல்லாமே எழுதுறார். அது எல்லாத்தையும் கொலைகாரியின் குறிப்புகள், சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், இதெல்லாமே அப்ப எழுதப்படுறது. அது எல்லாம் பிரபலமாகி அண்ணா அறிஞர் அண்ணாதுரை என்று அறியப்பட்டார். அண்ணாவிற்கு அறிஞர் என்ற பட்டம் கொடுத்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். அந்த பாரதிதாசன் இவரை வந்து அறிஞர் சொல்றாரு. அப்ப இருந்து இவர் அறிஞரா வந்துடுறாரு. அப்ப இருந்து இவர் அறிஞராக அறியப்படுகிறார், பேரறிஞர் அண்ணாதுரை. சோ இப்ப இதுதான் சீக்வன்ஸ். நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன் பெரியாருக்கு எதிராக நீதி கட்சியில் பதினான்கு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அண்ணாதுரை பெரியார் கூட பக்கபலமா இருந்து அதை எல்லாத்தையும் நிராகரிக்க வச்சு நீதி கட்சியினுடைய பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்றுவதற்கு அண்ணாதுரை காரணமா இருக்கார். இதை பார்த்த காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய வரதராஜுலு நாயுடு, இந்த குரூப் போர் கொஸ்டின்ல கேட்ட வரதராஜுலு நாயுடு அண்ணாதுரையை நீதி கட்சியின் மூளை என்று வர்ணிக்கிறார். சோ இப்ப நாற்பத்தி நாலுல இந்த மாதிரியான சம்பவம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பதுல பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டது. அது பேராசிரியர் வெங்கடேசன் புக்ல அழகா கொடுத்திருக்காங்க. அது ஒரு சாதாரண சம்பவமா இருக்கலாம். ஆனா ஏற்கனவே அண்ணாதுரைக்கும் பெரியாருக்கும் பிரச்சனை இருக்கும் பொழுது திருக்குறளை உதாரணமா சொல்றாங்க. அதாவது பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யின். சாதாரண மயில் தோகையா இருந்தா கூட அந்த மயில் தோகை அளவுக்கு மேல ஏத்தும் பொழுது அச்சு முறிஞ்சிரும். நான் ஒரு மயில் தோகை தானே வச்சேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏற்கனவே அந்த பாரம் ஃபுல்லா இருக்கும் பொழுது ஒரு சின்ன மயில் தோகை வச்சா போதும் அச்சு முறிஞ்சிரும். அப்ப அந்த ஒரு சிறிய சம்பவம் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. நாற்பத்தி ஒன்பதுல திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்து சி என் அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறார். சோ இந்த ஸ்டோரியை வச்சுட்டு கொஸ்டின்ஸை பார்ப்போம். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்பொழுது தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சுயமரியாதை இயக்கத்தினுடைய பத்திரிகை என்னன்னு பார்த்தோம்னா குடியரசு. இப்ப இந்த குடியரசு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே வந்துருது. இதோட பத்திரிகைகள் அடிக்கடி கேட்பாங்க. இருபத்தி எட்டுல குடியரசு, ரிவோல்ட்டு, அதுக்கப்புறம் மூணு பத்திரிகை வரிசையா வரும். புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு. இந்த விடுதலையில போய் தான் அண்ணாதுரை ஆசிரியராக சேருகிறார். ஏன்னா அண்ணாதுரையும் பெரியாரும் முதன் முதல்ல சந்திப்பது முப்பத்தி அஞ்சு திருப்பூர்ல சந்திக்கிறாங்க. அப்ப குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை பெரியாருடைய பத்திரிகை. அதுக்கப்புறம் உண்மை அப்படிங்கிற பத்திரிகை கடைசியில வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற வைக்கம் சத்தியாகிரக போராட்டம், பெரியாரை கைது செய்த அரசு எது? திருவிதாங்கூர் அரசு. இந்த வைக்கம் என்பது ஒண்ணு கோயிலுக்குள்ள விடல அப்படிங்கிறாங்க. கோயிலுக்குள்ள இல்ல, அந்த தெருவுக்குள்ளேயே விடல, ஈழவர்கள் அனுமதிக்கப்படவில்லை, அவர்களுக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறாங்க. பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக்கா. அடுத்து ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. அதாவது முதல் மாநாடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு மாநாடு. டபிள்யூ பி எஸ் சவுந்தரராஜனும் தலைமை தாங்கிறார். ஸோ இந்த இந்த எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் கேட்டிருந்தீங்க. அதாவது நான் வந்து விஸ்டம் அகாடமியோட மெட்டீரியல் படித்தேன். அதுக்காக எல்லாரும் மெட்டீரியல் வாங்கன்னு சொல்ல, எல்லாரும் ஆல்ரெடி மெட்டீரியல் வச்சிருப்பீங்க. இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஒரே தரத்துல இருக்கும் எல்லா மெட்டீரியலும். இதுக்கு அடுத்து நான் ரெஃபர் பண்ணது பேராசிரியர் வெங்கடேசன் புக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பேராசிரியர் தர்மராஜா புக்கு. ரெண்டு புக்கு தான் ஹிஸ்டரிக்கு, தமிழ்நாடு ஹிஸ்டரிக்கு நமக்கு இருக்கக்கூடிய சோர்ஸ். அது இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நானூறு பக்கத்துக்கு மேல இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்தனோம்னா எட்நூறு, இன்னொரு ஒரு எட்நூறு, அறநூறு, ஆயிரத்தி நானூறு, ஒரு ஆயிரத்தி எட்நூறு பக்கத்துக்கு மேல இருக்கு. இன்னொன்னு, இந்த புக்கெல்லாம் பொன்னியின் செல்வன் மாதிரியோ சிவகாமியின் சபதம் மாதிரியோ நம்ம பாடி படிக்க முடியாது. அது ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியல். நமக்கு தேவையான இடத்துல தேவையான தகவல்களை வந்து நம்ம வந்து எடுத்து வந்து படிக்கணும். அதான் முக்கியமானது. ஸோ அப்ப பேராசிரியர் வெங்கடேசன், இன்னொருத்தர் வந்து பார்த்தோம்னா தர்மராஜா. இது போக நான் உங்களுக்கு கதை சொல்லணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணுங்கிறதுக்காக அண்ணாதுரையை பத்தின மாபெரும் Tamil கனவு, இன்னொன்னு வந்து பார்க்கும்பொழுது தெற்கிலிருந்து ஒரு சூரியன் அப்படின்னு கலைஞரை பத்தினது. அது ரெண்டுலயும் கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கும். ஏதாவது ஒண்ணு இடையில விட்டோம்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நமக்கு படிக்கிற விஷயம் நல்லா ஞாபகத்துல இருக்கணும். அதுக்கு நம்ம எப்படி படிச்சாலும் தப்பு இல்லை. அதுக்கு கோடு வேர்டு வைக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரியை உள்ள வச்சுக்கலாம். ஆனா எக்ஸாம் ஹாலில் எவ்வளவு ப்ரெஷரா இருந்தாலும் டப்புன்னு ஞாபகம் வரணும். அதுதான் நம்ம பர்பஸ். ஸோ இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போவோம். ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்டது இருபத்தி ஒன்பது. இதுல என்னன்னா செங்கல்பட்டுல கொண்டு வந்தது கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் சட்டம் கொண்டு வர்றாரு. நமக்கு நமக்கு அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. பெரியார் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும்னு சொல்லி அதை நம்ம சட்டமா கொண்டு வரும் பொழுது நமக்கு அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது அப்படின்னு அப்ப கலைஞர் வந்து பேசியிருக்கார் எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வரும் பொழுது.
சோ முதல் மாநாடு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா நமக்கு சொன்னேன் நானு, ஈரோட்ல ரெண்டாவது மாநாடு எம் ஆர் ஜெயக்கர். அடுத்து மூணாவது மாநாடு பார்க்கும் பொழுது விருதுநகர் சவுத்து போயிட்டாங்க, அங்க சண்முகம் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. முப்பத்தி ஏழுல நடந்த மாநாடு துறையூர் மாநாடுக்கு தான் அண்ணாதுரைக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார் பெரியார். சிறை பறவை என்ற அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர். பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூன்று முறை சிறைக்கு போனவர் பெரியார். சோ அப்ப சிறை பறவை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர் வந்து ஈவேரா ராமசாமி பெரியார். பெரியார் வந்து தன்னை நாயக்கர் என்று, ராமசாமி நாயக்கர் அப்படின்னு நாயக்கர்னு அழைக்க வேணாம் அப்படின்ட்டாரு. அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறமா வெறும் ராமசாமின்னு எப்படி கூப்பிடுறது அப்படிங்கிறதுனால நாகர்கோவில் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சிதம்பரனார். நாகர்கோவில் சிதம்பரனார், ஏன்னா நம்ம வ உ சி இருக்காரு, இவர் கிடையாது. நாகர்கோவில் சிதம்பரனார் அவர் தான் முதன் முதல்ல பெரியார்னு சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், நீலாம்பிகை அம்மை தலைமையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் டாக்டர் தர்மாம்பாள் பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினார். திராவிட நாடு எனும் சரியானது கேட்கறாங்க. எனும் Tamil வார இதழ் பெரியாரால் திராவிட நாடு என்ற தனி மாநில கருத்தை பரப்புவதற்கு ஆரம்பிக்கப்பட்டது. இது தப்பு, இந்த கொஸ்டின் தப்பு. ஏன்னா திராவிட நாடை ஆரம்பித்தவர் சி என் அண்ணாதுரை. திராவிட நாடு எனும் காரணத்தை தழுவியதால் தெற்கே உள்ள பிராமணர் அல்லாதோரை திராவிடர் என்ற அடையாளம் காட்ட வழிவகுத்தது. இது சரி, பட் திராவிட நாடு பெரியார் கிடையாது. ஆன்சர் தப்பா கொடுத்திருக்காங்க. A is false, R is true வரணும். இங்க வந்து ஆப்ஷன் ஏ கொடுத்திருக்கு. தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் ஏற்கனவே கேட்டது ரிப்பீட் பண்றாங்க. செங்கல்பட்டு. கோயமுத்தூர் பார்த்தோம் நம்ம, அது வந்து பார்த்தோம்னா நீதி கட்சியினுடைய மாவட்ட மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நமக்கு ராஜா பனகல் தலைமையில கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதியில் நடைபெற்றது பத்தொன்பது பதினேழுல. அதுவும் கேட்டிருக்காங்க. அது நீதி கட்சியோட டாபிக். இது வந்து பார்த்தோம்னா செங்கல்பட்டு எதுன்னு பார்த்தோம்னா சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு. தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என்று கூறப்படுவது யாது, கூறப்பட்டது யாதுன்னு கேட்கறாங்க. மறுபிறப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, சிற்றின்பத்திற்கு மேலான ஒன்றுமில்லை என்ற சிந்தனை, இப்படியெல்லாம் வருமா? இதுல ஒரு டா இது சொல்லுவாங்க, எது பெருசா இருக்கோ அதான் ஆன்சர். இவ்வளோ பெருசா கொடுத்துருக்க. பகுத்தறிவின் அடிப்படையில் நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன் பகுத்தறிவு பத்தி. வெள்ளை சட்டை போட்டா நமக்கு நல்லது இல்லைன்னா நமக்கு வந்து என்னது, அது ஒரு மூட நம்பிக்கை. பகுத்தறிவின் அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அவ்விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. இந்த கொஸ்டின் செட்டர் என்ன நினைக்கிறாரு, பகுத்தறிவுனா என்னன்னு இதை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக நமக்கு சொல்லியிருக்காங்க. நாகரிகம் பற்றிய தந்தை பெரியாரின் வரையறைக்கு உட்படாத கருத்தாக்கம் எது? அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொள்ளுதல், அது நாகரிகம் தான். தான் கொண்ட நன்மைகள் மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையிலான முயற்சிகளை மேற்கொள்வது, தனக்கு நன்மைகள் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அதுவும் நல்லதுதான். அதுல வந்து என்னன்னா வரையறைக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. அனைத்து மனிதர்களுக்குமான முன்னேற்றம் எல்லாத்தையுமே உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் கிரௌத் இருக்கிறதா. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஏற்படும் முன்னேற்றமும் இனிமையான வாழ்க்கையும் இன்னைக்கு கிடைக்கிற ஒரு சயின்டிபிக் இன்வென்ஷனால மட்டுமே நமக்கு பத்தாது. ஏன்னா ஜாதி ஒழிப்பு பெரியாருக்கு முக்கியமான ஒண்ணு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு லேப்டாப்போ ஸ்மார்ட் போனு கையில வச்சிருந்தா ஜாதி ஒழிப்புன்னு சொல்ல முடியுமா? அதுலயும் ஜாதியை பத்தி பேசுறவங்க இருக்காங்கல்ல. அப்ப அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஏற்படுற முன்னேற்றம் மட்டும் பத்தாது. இப்ப இது மட்டும் தான் ஆன்சர்.
மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர். சுயமரியாதைன்னு சொன்னாவே நமக்கு வந்து தந்தை பெரியார் தான். இங்க யாருக்கு நமக்கு டவுட் வருவாங்கன்னா பால கங்காதர் திலகர். அவருடைய வாசகம் நமக்கு சொல்லும் பொழுது ரட்சகன் படத்தில் நரம்பேற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சுயராஜ்யம், அவர் சொல்றது சுயராஜ்யம், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அடைந்தே தீருவேன், Swaraj is my birth right and I shall have it அப்படிங்கிறது பால கங்காதர் திலக். இங்க வந்து சுயமரியாதை பெரியார். அடுத்து ஏற்கனவே சொன்னேன் நானு, இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு மாநாடுல கொண்டு வந்த தீர்மானம், எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கு மகனின் மகனின் குழந்தைக்கும் சொத்தில் உரிமை உள்ளது போல் மகளுக்கும் மகளின் குழந்தைகளுக்கும் சொத்தில் உரிமை உள்ளது. அதுதான் பெண்களுக்கு சொத்துரிமை. எண்பத்தி ஒன்பதுல சட்டமாக இயற்றியது. உச்சநீதிமன்றம் அது தொடர்பான தீர்ப்பு கொடுத்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டில. ஸோ இதே இது சொத்துரிமை, குடும்ப சொத்தில் பெண்ணுக்கு சம உரிமை, அதான் ஆன்சர். அடுத்து தந்தை பெரியார், மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக என்ன வேண்டும்? எது உயிருக்கு ஒப்பாக இருக்க வேண்டும்? சுயமரியாதை. சுயமரியாதை தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது தந்தை பெரியாரோட முக்கியமான ஒரு கோட்பாடு. கீழ்காணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்று ஆரம்பத்துல கேட்டது நம்ம வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிலேயே பார்த்திருப்போம். வகுப்புவாத கேட்டது வந்து பார்த்தோம்னா பிராமணர் நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ கொடுத்தது பி டி தியாகராய செட்டியார். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்ததை வச்சு முதல்ல பத்தொன்பது பதினெட்டுல சவுத் பரோ கமிட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பது இருபதுல மெஸ்டன் அவார்டு கொடுத்தாங்க. அதன்படிதான் பிராமணர் அல்லாதோருக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது, தேர்தல் நடைபெற்றது, நீதி கட்சி ஆட்சி அமைச்சாங்க. பெரியாருடைய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு கேக்குறாங்க. கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் கான்ஸ்டியூஷன் எஸ்சி எஸ்டிக்கு தான் ரிசர்வேஷன் கொடுத்ததே தவிர பிசிக்கு கொடுக்கல. இப்ப பேக்வர்டு கிளாஸ்க்கு ரிசர்வேஷன் தமிழ்நாட்டுல கொடுத்தது செல்லாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா செண்பகம் துரைராஜன் அப்படின்னு ஒரு அம்மா படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எம்பிபிஎஸ் படிக்கணும்ட்டு. அப்ப அவங்களுக்கு சீட்டு கிடைக்கல. ஏன் கிடைக்கல? இங்க தமிழ்நாட்டுல பிசிக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, அரசியலமைப்பின்படி இது தவறு அப்படிங்கிறாங்க. அப்ப பெரியார் போராட்டம் பண்றாரு. காமராஜர் நேருட்ட சொல்றாரு, தமிழ்நாடு தாங்காது, கொந்தளிச்சிரும், பாத்துக்கோங்க, பெரியார் இருக்காரு, போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். முதல் சட்ட திருத்தம் எந்த அரசியல் நிர்ணய சபை அரசியலமைப்பை இயற்றியதோ அந்த அரசியல் நிர்ணய சபை தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டது. அவர்களே திருத்தியதுதான் இந்த ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட். பேக்வர்டு கிளாஸஸ்க்கு சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்கள், சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டது நம்ம ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட். ஸோ பெரியாருக்கு வந்து பார்த்தோம்னா வகுப்புவாதி டில இருக்கு, தொழில் தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரி என்ற இடப்பங்கீடு செல்லாது என உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அறிவித்தது. செண்பகம் துரைராஜன் கேஸை தான் அவங்க சொல்றாங்க. அடுத்து நீதி கட்சி, இது நேற்று இதுலயே பார்த்துட்டோம் நம்ம, ஜஸ்டிஸ் பார்ட்டிலேயே பார்த்துட்டோம் நம்ம. நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. எஸ், நீதி கட்சி கேட்டாங்க நான் பிராமினுக்கு. பெரியாரின் வேண்டுதலான வகுப்பாதி பிரதிநிதித்துவம் காங்கிரஸால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரஸிலிருந்து விலகினார். ரெண்டுமே சரி, ஆனால் சரியான விளக்கம் கிடையாது, இவங்க தப்பா கொடுத்திருக்காங்க.
பெரியார் ஆதரித்த சுயமரியாதை திருமணங்கள் பற்றிய பின்வரும் சொற்றொடர்களை கவனிக்கவும். சுயமரியாதை திருமணத்தோடு நிறைய தடவை கேட்டிருக்காங்க. நான் சுயமரியாதை மட்டும் தனியா ஒரு டாபிக் ஒரு முப்பது கேள்விக்கு மேல வச்சிருக்கேன். சுயமரியாதை பெரியார் இல்லாம வெறும் சுயமரியாதை பத்தி மட்டுமே கேட்ட கேள்வி நிறைய இருக்கு. இதுல தொடர்பில்லாத இதுன்னு கேட்கறாங்க. சுயமரியாதை திருமணம், சொல்ல மறந்த கதைன்னு ஒரு படம் இருக்கு, அதுல இந்த மாதிரியான சீன் வரும். பிராமண புரோகிதர்கள் இல்லாது நடத்தப்பட்டது. அதாவது இவங்க பொறுத்த வரைக்கும் மனைவி என்று சொல்லக்கூடாது, துணைவி என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த மதச்சார்பு வழக்கங்களும் பின்பற்றப்படவில்லை. அரசு பதிவாளர் முன்னிலையில் நடைபெற்றது கிடையாது. மணமகன் மற்றும் மணமகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கை துணையாக இருப்பேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கிறது, அதுதான் சுயமரியாதை திருமணம். இதுல என்னன்னா, நல்ல இந்த குரூப் ஒன்ல கேட்டது, நல்ல நாள்ல பண்ண மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை எந்த நாள் ஒரு வந்து அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா சிலது பண்ண மாட்டாங்கல்ல, அஷ்டமி நவமி அப்படி எதுவுமே பார்க்க கூடாது. கீழ் வருவனவற்றுள் ஈவேரா பெரியாரை பற்றி எவை உண்மையான கூற்று? இதுல என்னன்னா, நமக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணும்போது இந்த கொஸ்டின் ஆக்சுவலான எக்ஸாம்ல ஃபேஸ் பண்ண ஈரோடு முனிசிபல் கவுன்சில் தலைவராக இருந்தார், அது ஒண்ணு தெரியும். அது ஒண்ணு கரெக்ட்னா எல்லாமே கரெக்ட். காதி வஸ்திராலயத்தை தோற்றுவிக்க காரணமானவர் ஈவேரா, எந்த புக்லையும் நான் பார்த்ததில்லை. நூற்பாலை சங்க தலைவராக பணியாற்றியவர் ஈவேரா. அடுத்து மாவட்ட குழுவில் உறுப்பினராக இருந்தார், இது ஒண்ணு தெரியும். ஈரோடு முனிசிபல் கவுன்சில் தலைவராக இருந்தார், டென்த் புக்ல அழகா இருக்கும். அப்ப இதை வச்சு ஆன்சர் பண்ணா ஆன்சர் வந்துடும். ஒரு தனியான சுதந்திரமான செயல்படும் திராவிட நாட்டை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிட நாடு மாநாட்டை கூட்டினார். ஆக்சுவலா முப்பத்தி எட்டு மாநாட்டிலே கூப்பிட்டுருப்பாரு, பட் முப்பத்தி ஒன்பதுல தான் ப்ராப்பரா மாநாடு நடக்குது. Thirty nine answer. இதையே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல செங்கல்பட்டு மாநாடு நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்துட்டோம். அடுத்தது காலவரிசை பாருங்க. ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என மாற்றி அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அண்ணாதுரை தான் தீர்மானம் கொண்டு வந்தவர். நைன்டீன் ஃபார்ட்டி போர்ல தீகாவா உருவாகுது. ஈவே ராமசாமி சிறையில் இருந்து கொண்டு நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நைன்டீன் தேர்ட்டி எயிட் இந்திய எதிர்ப்புக்காக சிறைச்சாலைக்கு போனவர், அங்கிருந்தே நீதி கட்சியின் தலைவராக. நீதி கட்சி என்பது பத்தொன்பது பதினாறுல ஆரம்பிக்கப்பட்டது, பத்தொன்பது இருபதுல ஆட்சிக்கு வந்தாங்க, பத்தொன்பது முப்பதுல தோல்வி அடைந்தது. அந்த விழுந்த கட்சியை பாகுபலியில ஒத்த கையில சிறையில் இருக்கிற மாதிரி இழுத்து நிறுத்தினவர் தான் தந்தை பெரியார். ஈவே ராமசாமி திராவிட நாடு மாநாடு நடத்தி அதில் சுதந்திர மற்றும் தனி திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தல், அது தேர்ட்டி நைனு. மெட்ராஸ் சட்டசபை தேர்தலை காங்கிரஸ் கட்சி வென்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்ப நமக்கு முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது, நாற்பத்தி நாலு. இப்ப கடைசியா ஒண்ணு வரணும். அந்த மாதிரி ஆன்சர் இங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. சீல தான் நமக்கு வரும். Four two three one. தெற்கிலிருந்து வந்த தீர்க்க தரிசி என்று சிறப்பாக அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை பெரியார்.
அடுத்து கூற்று காரணம், ஈவே ராமசாமி இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, சந்தேகமே இல்லை. அவர் சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனை காக்க பாடுபட்டார். ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். ஈவே ராமசாமி வைக்கம் வீரர் அழைக்கப்படுகிறார், சரியான ஒண்ணு. குருகுல கல்வி முறையை ஆதரித்தார். குருகுல கல்வியை இவர் ஆதரிக்கல, எதிர்த்தார். இவர் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார் nineteen twenty five. He accept self respect marriage. சுயமரியாதை திருமணத்திற்கு ஆதரவு தந்தார். ஆதரவு தந்தாரு, ஆனா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட கல்யாணம் செல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சுயமரியாதை திருமணங்கள் செல்லுபடியாகும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார் சி என் அண்ணாதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சமூக நீதி நாள், ஏற்கனவே சொன்னேன் நானு, செப்டம்பர் பதினேழு பெரியாருடைய பர்த்டே. அடுத்து ஈரோட்டில் பத்தொன்பது இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஈவேரா தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல். ஸோ கள்ளுக்கடை மறியல் வந்து பார்க்கும் பொழுது நாகம்மையார் கண்ணம்மாள், கண்ணம்மாள் சகோதரி, நாகம்மையார் வந்து மனைவி, ரெண்டு பேருமே அதுல கலந்துக்கிறாங்க. அடுத்து திரும்ப காலவரிசைப்படுத்துக. வைக்கம் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வைக்கம் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம், கள்ளுக்கடை மறியல் ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு பகுதி, இதுக்கு அப்புறம் தான். அப்ப பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல நடக்கிறது. சென்னை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அது வந்து இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு. அப்ப இதை வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணோம்னா நமக்கு முதல்ல ஒத்துழையாமை இயக்கம், அதுக்கப்புறம் அங்கிருந்து கள்ளுக்கடை மறியல், அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் கமிட்டி தலைவர், கடைசியா தான் இருபத்தி நாலு வைக்கம் சத்தியாகிரகம். இருபத்தஞ்சுல காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துடுறாரு. அடுத்த சீக்வன்ஸ் ஈரோடு திட்டம். பெரியார் வந்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ஒன் இயர் ஒன் இயர் கரெக்டா வந்து பார்த்தோம்னா ஐரோப்பிய சுற்றுப்பயணம் இருந்தாரு. குறிப்பா சோவியத் ரஷ்யாவை பார்வையிட்டார். அப்ப அவருக்கு சோசியலிசம் மேல ஒரு ஈடுபாடு வந்துச்சு. ஃபாதர் ஆஃப் கம்யூனிசம், பொது உடைமையின் தந்தை யாருன்னு பார்த்தோம்னா நமக்கு காரல் மார்க்ஸ். இந்த காரல் மார்க்ஸினுடைய பொது உடைமை டாஸ் கேபிட்டல் அவர் எழுதிய புக்கு, அதை வந்து தியரியா இருந்ததை செயல்படுத்தியவர் லெனின். ரஷ்ய புரட்சி. ஏன்னா காரல் மார்க்ஸ் புரட்சி வெடிக்கும்னு கணித்த இடம் லண்டன். அங்கதான் தொழிற்சாலைகள் இருக்கு, தொழில்மயமாதல் இருக்கு, இண்டஸ்ட்ரியலைசேஷன் இருக்கு. ஆனா புரட்சி வெடிச்சது லண்டன் கிடையாது, ரஷ்யா. புரட்சி வெடிக்க வேண்டுமானால் ஒரு புரட்சியாளன் தேவை, ஒரு தலைவர் தேவை. அந்த தலைவன் ரஷ்யால இருந்தார். அதுக்கு லெனினுக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார். அந்த ஸ்டாலின் பேர்ல தான் இப்ப நம்முடைய முதலமைச்சருடைய பேர் வச்சிருக்காங்க. சோ இப்ப பெரியார் சோவியத்துக்கு போயிட்டு வர்றாரு, அந்த ரஷ்யா மேல ஒரு ஈடுபாடு வருது, அதை வச்சுதான் ஈரோடு திட்டம் கொடுக்கப்படுகிறது. அனைவருக்கும் ஆயுள் காப்பீடு திட்டத்தை விரிவுபடுத்துதல் அதோடைய ஒரு பாட்டு. ஃப்ரீ எஜுகேஷன் ஃபார் ஆல், தீண்டாமை ஒழிப்பு, nationalisation of essential industrial factor, அதாவது நமக்கு வந்து பார்க்கும்போது தொழில்களை நாட்டுடைமையாக்குதல். நாம கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வங்கிகளை தேசியமயமாக்கியிருப்போம். ஸோ இப்ப இது தேசியமயமாக்குதல் என்ன? பிரைவேட் கம்பெனி இல்லாம அதை கவர்மெண்ட் கம்பெனியா மாத்துறது, அதான் தேசியமயமாக்கல். இதுக்கப்புறம் நம்ம தொண்ணூத்தி ஒண்ணுல திரும்பவும் பிரைவேட் கம்பெனியா மாத்திருப்போம், கவர்மெண்ட் கம்பெனியா. L P G policy, liberalisation, privatisation, globalisation.
குடியரசு நாளிதழை வெளியிட்டவர். குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு. சிங்காரவேலனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தோம்னா அவருடைய பத்திரிகை தொழிலாளன் அப்படிங்கிற பத்திரிகை. ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? சாதி ஒழிப்பிற்காக. அவருக்கு ரொம்ப முக்கியமான அசைன்மெண்ட். ஆக்சுவலா என்னன்னா பெரியாரை பொறுத்த வரைக்கும் பெண் விடுதலை முக்கியமான ஒண்ணு, எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு சாதி ஒழிப்பு. இதுக்கு முன்னாடி இந்த நீதி கட்சி இதை சொல்லலையான்னு கேட்டா சொல்லல. நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்டோர் நலனை மட்டும் பார்த்தது. அதுலயும் குறிப்பா படித்தவர்கள், படித்து வேலையில் இருந்தவர்கள், உத்தியோகத்துல ப்ரொமோஷன் அந்த லெவல்ல மட்டும் பார்த்தாங்க. அதுதான் நீதி கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணம். பெரியார் அந்த இயக்கத்தை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு வந்தார். அண்ணா வந்து ஐம்பத்தி ஏழுல பேசும்போதே சொல்லுவாரு, நமக்கு என்னன்னா புத்தரை வச்சு சொல்லுவார். புத்தர் அரண்மனையில் இருந்த பொழுது அவர் வெறும் சித்தார்த்தர். அரண்மனையில் இருந்தவர் ஆலமரத்திற்கு வந்தார். அந்த ஆலமரத்துக்கு வந்த போதுதான் அவர் புத்தரா மாறுறாரு. அது மாதிரி நீதி கட்சி நீதி கட்சி வந்து அரண்மனைக்குள்ள இருந்தது, அதை எடுத்து கொண்டு வந்து ஆலமரத்தடியில் வைத்தவர் பெரியார். ஆலமரத்தில் இருந்ததை ஆலமரத்தடியில் இருந்ததை இன்னும் ஒரு பெரிய வெட்டார வெளிக்கு கொண்டு வந்தது நம்ம தான். அடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துட்டு போறோம், நீதி கட்சியில் இருந்தா நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு அண்ணா ஐம்பத்தி ஏழுல உறுதியா சொல்றார். அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழுல அவர் முதலமைச்சர் ஆவார்னு அவர் சொல்லல, தனியா நான் திராவிட நாடு வாங்கிருவேன் அப்படின்னாரு. அன்றைய தினம் நமக்கு திராவிட நாடு வாங்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறார் அவர். அதுக்கப்புறம் அதை மாநில சுயாட்சின்னு மாத்திட்டார். திராவிட இயக்கம், திராவிட கழகத்தை யாருடைய தலைமையில்? பெரியார் தலைமையில். தீர்மானம் கொண்டு வந்தவர் சி என் அண்ணாதுரை. ஈவே ராமசாமி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம். எதற்காக வைக்கம்? கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்க. கோயில் கருவறைக்குள்ள இல்ல, கோயிலுக்குள்ள அப்படின்னு இருக்கு, இல்ல அந்த தெருவுக்குள்ளேயே அப்படின்னு இருக்கு. அதான் போராட்டம். பட் இதுல நமக்கு அதான் ஆப்ஷன் இருக்கு. ஸோ மீதி இருக்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. Thank you.